Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருப்புகழ் நம்பர் 170 நாத விந்து அப்படின்னு சொல்லிட்டு தொடங்கக்கூடிய திருப்புகழ். இது வந்து பழனிமலை முருகரை நோக்கி பாடப்பட்ட திருப்புகழாக இருக்குது. இந்த திருப்புகழை நம்ம தினமும் பாராயணம் பண்ணும் பொழுது நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, இந்த ஒரு திருப்புகழை நம்ம தினமும் விளக்கேற்றும் பொழுது பாராயணம் பண்ணும் பொழுது அந்த தீப ஒளியில இந்த முருகப்பெருமானை நம்ம ஆவாகனம் பண்ற மாதிரியான ஐதீகத்தை கொண்ட பாடலாக இருக்கு. அந்த தீப ஒளியில முருகப்பெருமானை அழைத்து அவரை நோக்கி வழிபடும் பொழுது சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. வேதங்கள், மந்திரங்கள் இது எல்லாத்துக்குமே வந்து முதன்மையான கடவுளாக திகழக்கூடிய இந்த முருகப்பெருமானை போற்றி பாடப்படக்கூடிய இந்த திருப்புகழ் பல கோடிக்கணக்கான திருப்பெயர்களை கொண்ட இந்த சிவபெருமானுடைய புதல்வனாக தோன்றக்கூடிய இந்த முருகப்பெருமானை நோக்கியும் நமக்கு பாடப்படக்கூடிய திருப்புகழாக இந்த திருப்புகழ் விளங்குது. இப்போ இந்த திருப்புகழை நம்ம பார்ப்போம் வாங்க. இப்போ இந்த திருப்புகழை எப்படி பதம் பிரித்து படிக்கிறதுன்னு பார்ப்போம். நாத விந்து கலாதி நமோ நம, வேத மந்திர ஸ்வரூபா நமோ நம, ஞான பண்டித சுவாமி நமோ நம, வெகுகோடி நாம சம்பு குமாரா நமோ நம, போக அந்தரி பாலா நமோ நம, நாகபந்த மயூரா நமோ நம, பரசுர சேத தண்ட வினோதா நமோ நம, கீத கிங்கினி பாதா நமோ நம, தீர சம்பிரம வீரா நமோ நம, கிரிராஜ தீப மங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவகுஞ்சரி பாகா நமோ நம. அருள் தாராய் ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குண ஆசார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத ஏழுதளமும் புகழ் காவேரியால் விளையும் எழுத்தலம் புகழ் காவேரியால் விளை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளும் நாயக வயலூரா ஆராரம் பயில் ஆரூரார் தோழமை சேர்த்தல் கொண்டவரோடே முனாலினில் ஆடல் வெம்பரி மீதேறி மா கையிலேயிலேகி ஆதி அந்த உளவாசு பாடிய சேரர் கொங்குவை காவூர் நனாடத்தில் ஆவினன் குடிவாழ் தேவர்கள் பெருமாளே அப்படின்றது தான் இந்த திருப்புகழ். இப்போ இந்த திருப்புகழுடைய விளக்கத்தை பார்ப்போம். இப்போ நான் படிக்கும் பொழுதே நான் சொன்ன தலைப்புக்கு ஏற்ற திருப்புகழாக இந்த திருப்புகழ் விளங்குதுன்றது உங்களுக்கு தெரியும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க.